வெயிட்டை குறைக்கிறதுக்காக யூஎஸ் போகிறான். முப்பது நாளில் வெயிட் வந்து குறைஞ்சிருது. உங்களுக்கு எவ்வளோ குறைக்கணுமோ குறைஞ்சிரும். அவங்க ரிசப்ஷனிஸ்ட்டு இந்த மாதிரி நான் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன் வந்திருக்கேங்க, இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் உள்ளே போகிறான். எஸ் சார் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு we have two plans, deluxe and super deluxe. So deluxe super டீலக்ஸ்னா என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. டீலக்ஸ் அப்படிங்கிறது முப்பது நாள் பண்ண வேண்டியது, சூப்பர் டீலக்ஸ் அப்படிங்கிறது டுவெண்ட்டி டேஸ். டீலக்ஸ்க்கான rate three thousand dollars, super டீலக்ஸ்க்கான rate six thousand dollars. இல்லை எனக்கு டீலக்ஸே போதும்னு சொல்லிட்டு த்ரீ தௌசண்ட் டாலர்ஸ் என்ட்ரி பண்ணிட்டு ரூம் ஏ போயிருங்க அப்படின்ட்டான். இந்த டேபிள் இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ் டேபிள் அப்படியே செதறி கிடக்குது. அந்த கார்னரில் ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு. இவன் அப்படி அந்த பொண்ணை பார்த்த உடனே அப்படியே பக்கத்தில் போகிறான். இவன் பக்கத்தில் போகிறான், அப்படியே அந்த பொண்ணு மூவ் ஆகுது, இப்படியே போகுது. இவன் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பிடிக்க பார்க்குறான், அந்த பொண்ணுகிட்ட நிற்கிறான், அந்த பொண்ணு ஓடுது. இது செதறி கிடக்குது, அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரம் பிடிக்க பார்க்குறான் அந்த பொண்ணை. அரை மணி நேரம் கழிச்சு கதவு திறந்துருது, அந்த பொண்ணு வந்துடுது வெளியில. இவனும் வெளியில மூச்சரைக்கு வந்துடுறான், ஓடிட்டு வந்துடுறான். இவனுக்கு ஒரு யோசனை, டீலக்ஸே இப்படி இருக்கு, சூப்பர் டீலக்ஸ் எப்படி இருக்கும்? அந்த பொண்ணுகிட்ட போய் ரிசப்ஷன்கிட்ட கேட்குறான், மேடம் இந்த சூப்பர் டீலக்ஸ் மாற்றணும், நீங்கள் இன்னும் த்ரீ தௌசண்ட் போட்டிங்கன்னா நாலுலேருந்து சூப்பர் டீலக்ஸு நீங்கள் வந்துடலாம் அப்படின்னோடனே அவன் ரூமுக்கு போக சொன்னா இந்த ரூம் இல்லை பிக்கு போயிருங்க, ஏன்னா அந்த ரூம் சூப்பர் டீலக்ஸ். உள்ளே போகிறா, கதவை சாத்திடுது. ஒரு தொண்ணூறு வயசு கிழவி அங்கே இருக்குது. அந்த கிழவி இவனை பார்த்து இவனை நோக்கி வருது, அந்த அம்மா இவனை துரத்துது. முப்பது நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷத்துல வெளியில வந்துருது. அவங்க ரிசப்ஷனிஸ்ட் பாராட்டிட்டாங்க, உங்க பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, உங்களுக்கு பத்து நாள்ல உடம்பு குறைஞ்சிரும். ஏன்னா sometimes comparison is good, sometimes comparison is bad.